எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே வா ஆழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் என் குருமார்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். இருபத்தி ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் மாதம் செவ்வாய்க்கிழமை, தட்சிணாயனம், விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் நான்காம் நாள், அமாவாசை, கேதாரி கௌரி விரதம். நாளையிலிருந்து கந்த சஷ்டி தொடக்கம். இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் மாலை நல்ல நேரம் நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை கௌரி நல்ல நேரம் ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய திதி ஐந்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை அமாவாசை, பின்பு பிரதமை. இன்றைய யோகம் விஷ்கம்பம். இன்றைய கரணம் நாகவம். இன்றைய நட்சத்திரம் சித்திரை. இன்றைய சந்திராஷ்டிரம் நட்சத்திரம் உத்திரட்டாதி, கும்பராசிக்கு சந்திராஷ்டிரமும் உண்டு. இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: கடகத்தில் குரு, சிம்மத்தில் கேது, கன்னியில் சுக்கிரன் சந்திரன், துலாம் ராசியில் சூரியன் புதன் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய நாளில் என்ன செய்யலாம் அப்படின்னா, இந்த அமாவாசைக்குள்ள இந்த கேதாரி கௌரி விரதம், அதாவது மகாலட்சுமி பூஜை, அந்த நோன்பெடுத்தல்னு சொல்லுவாங்க, அதை செய்வதற்கான ஏற்ற நாள் நேரம் அதுதான். நல்ல நேரங்கள்ல ஏதோ ஒரு நேரத்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா போதும். இந்த ராகு காலத்தை தவிர்ப்பதுங்கிறது ஒரு சிறப்பு. இந்த நாள்ல ராகு காலத்தை முன்னாடி தான் உங்களுக்கு நல்ல நேரங்களே வந்து முடியுது. அதனால முடிந்தவரையில் சீக்கிரமாக எடுக்கிறத பாருங்க, காலம் தாழ்த்தாம. அப்புறம் நம்மளுடைய ஒரு சேமிப்புக்கு எந்த நாளை எந்த நட்சத்திரத்தை தேர்ந்தெடுக்கலாம். சித்திர நட்சத்திரக்காரங்க மூல நட்சத்திரத்தை தேர்ந்தெடுத்தது சிறப்பு. இந்த மூல நட்சத்திரத்தை தேர்ந்தெடுத்து மட்டும் இல்லை, கொய்யா பழத்தை வாங்கி ஏழைகளுக்கு தானமா கொடுக்கறதும் உங்களுக்கு நல்வரவை கூட்டி கொடுக்கும். கன்னிராசிக்காரங்களா இருந்தாலும் சரி, துலாம் ராசிக்காரங்களா இருந்தாலும் சரி, சித்திர நட்சத்திரக்காரங்க பொதுவாகவே இந்த நாளை தேர்ந்தெடுப்பது மிகப்பெரிய சிறப்பையும் தரும், வாழ்வில் ஏற்றங்களையும் தரக்கூடிய அமைப்பு இருக்கிறது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். இன்றைய நாளுக்கான ராசி பலன்களை பார்ப்போம்.
மேஷ ராசி அன்பர்களே, போட்டி நிறைந்த வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். வரவுகள் சற்று கூடினாலும் செலவுகள் அதைவிட இரண்டு மடங்காக கூடுகின்ற அமைப்பு. எவ்வளவு முயன்றாலும் முடியாதவர்கள் இந்த நாளை பயன்படுத்தி வெற்றி அடைவதற்குண்டான வாய்ப்பை உங்கள் வாசற்கதவை தட்டுகின்ற நாள் இன்று. இன்று வருகின்ற வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், வெற்றி நிச்சயம். ரிஷபம், கவனம் தேவை இந்த நாளில். கிரக நிலவரங்கள் சாதகமாக இருந்த போதிலும் எச்சரிக்கையும் கவனமாக இருப்பது நல்லது. வாய் வார்த்தைகளில் நிச்சயம் உங்களோட கவனம் செலுத்துவது மிக மிக அற்புத பலன்களை உங்களுக்கு தரும். கவனம் கவனம். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்துகின்ற நாள். மகிழ்ச்சிகள் கிடைக்கின்ற அமைப்பு, ரொம்ப சந்தோஷமா இருக்கக்கூடிய அமைப்பு இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கடகம், கடகத்தை பொறுத்த மட்டும் இதனால பாத்தீங்கன்னா ராசியில் குரு நிறைய நட்புகளை தேடித்தரும். நேரடியா குரு ராகு பரிகாரம் ப பரிவர்த்தனை, இது ரொம்ப ஒரு அற்புதமான அமைப்பு. இந்த அமைப்பு வந்து சில நேரங்கள்ல வரும். இந்த அமைப்பு இப்போ உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இந்த நாளில் உங்களுக்கு இருக்கிறது. பயன்பெறுங்கள். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து ஒரு சிறப்பான நாளாக இருந்த போதிலும் லேசான மனச்சோறு, மனக்கலக்கம், மனபயம் வந்து நீங்கும். கவலை கொள்ள வேண்டாம். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள், வெற்றி நிச்சயம். கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ரொம்ப அமோகமான விருத்தி, செயல்பாடு, வளர்ச்சி அத்தனையும் உங்ககிட்ட பாசிட்டிவ்னஸ் நிறைய இருக்கும். நீங்க தேடி தேடி போய் கிடைக்காத விஷயங்கள் உங்களை தேடி வரும். அமோகமான அற்புதமான ஒரு நாள் இன்று உங்களுக்கு. துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் இந்த வெற்றி களிப்பில் கொண்டாட்டங்கள் உண்டு. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பீங்க. ராசிக்குள் சந்திரன் வருங்கிற நேரம் ஆஹ் ரொம்ப சிறப்பும் கூட. ஏன்னா வந்து இந்த இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிரக நிலவரம் கிடைக்கிறது கஷ்டம். அது வரும் காலப்போக்கில் மாறி மாறி வந்துகிட்டு தான் இருக்கும். ஆனா இதுவும் ஒரு எஸ்பெஷலி ஏன்னா ஐந்துல வந்து ராகு, ஆறில் குரு, ஆறில் சனி, இந்த மாதிரி ஒரு அமைப்பு காம்பினேஷன் வந்து இருக்கும்போது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு, மகிழ்ச்சி, கொண்டாட்டம், கேளிக்கை, மற்ற எல்லா விஷயமும் உங்களை தேடி வருகிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் இது கொஞ்சம் சற்று இடக்கு முடக்கான நாள்னு சொல்லலாம். நிறைய தொந்தரவுகள் உண்டு, தொல்லைகள், கஷ்டங்கள் ஏற்படும். வார்த்தையில நிதானமா இருங்க, செயல்பாடுல கொஞ்சம் கவனமா இருங்க. வண்டி வாகன பயணத்தை தவிர்க்கிறதே இன்னைக்கு நல்லதுன்னு சொல்றோம். அவ்வளவு நாள் நன்றாக இல்லை உங்களுக்கு, கவனமா இருங்க.
தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான நாள். முயற்சி செய்கள் வெற்றி வந்து இன்று இல்லை, இன்னைக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் தாமதமாக தான் போகும். ஓய்வு எடுக்கக்கூடிய நிலையில் தான் இருக்குது. இந்த நாளை கொஞ்சம் தவிர்ப்பதும் அல்லது வேறு ஏதேனும் பாதைகள் அன்றாட நடவடிக்கைகள் மட்டும் பார்த்தீங்கன்னா போதும். மிச்சத்தை நாளைக்கு பாருங்க, சரியா இருக்கும். மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான நாள். மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் உண்டு. ஆனா எது இருந்தா என்ன இருக்குது, மனசுல பயம் இருக்கிறவர்களும் எத்தனை செல்வங்கள் வந்தாலும் பயம் இருந்தாலும் அது வெற்றி பெற முடியாது. அதனால பயத்தை தவிர்த்து வெற்றி பெற வழி பாருங்கள். கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் சிறப்பான நாள். நேற்று செய்த பணிக்கு இன்று பரிசு கிடைக்கும். அதாவது நேற்று என்ன செஞ்சீங்கன்னு தெரியாது, இன்னைக்கு அதோட பலனும் பரிசும் உங்களுக்கு பாராட்டும் கிடைக்கும். அதனால இந்த நாள் வந்து ஒரு சிறப்புமிக்க நாள் தான். பயம் கொள்ள தேவையில்லை. இருந்த போதிலும் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எச்சரிக்கையா வந்து வார்த்தையிலே விளையாடுங்க. ஏதாவது வார்த்தையை பேசி மாட்டிக்காதீங்க. மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள். அறிவு ஆற்றல் மேம்படும். அதிகார வரம்புகளுக்குள் உங்கள் அதிகாரத்துக்குள் யாரும் தலையிட மாட்டாங்க. நீங்களே ராஜா ராணி, ரெண்டு பேருமே நீங்க தான். அதனால உங்கள் வாழ்க்கை துணையின் பேர் பேரில் கொஞ்சம் அக்கறை கொள்ளுங்கள். ஏனென்றால் கடக உச்சத்துக்கு போய் நிற்கிறார் குருன்னும் போது இந்த மூணு மாதத்துக்கு எடக்கு மடக்கான பேச்சு அல்லது தேவையில்லாத வார்த்தைகள், ஒரு சண்டை சச்சரவுக்குள்ள போகாம அமைதியா இருந்தீங்கன்னா எல்லாமே ஜெயிக்கக்கூடிய அமைப்பு உண்டு. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.